நார்மல் பிக் பாஸ் ஷோ மாதிரியே இல்லை, வேற மாதிரி போயிட்டு இருக்கு. குழந்தைங்கலாம் பார்க்குற மாதிரி இல்லை. இந்த கமருதீன் பாரு பண்ற மாதிரி பல விஷயங்கள் தான்.
ஷோவே அவ்வளோ அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு குழந்தைங்க பார்க்குற மாதிரி, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்க்குற மாதிரி இது பண்ணலாம். ஆன்லைனாக ஓப்பனாக காட்டுறாங்க எல்லாத்தையும், அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஏன் பிக் பாஸ் போடுறாங்கன்னே தெரியல, நல்லாவே இல்லை.
விஜய் சேதுபதி
அவரும் எனக்கு பிடிக்கல. இவங்க வந்து என்ன ஏன் இப்படி பண்றீங்க, என்ன ஒரு மாதிரி ரூடா பிஹேவ் பண்ற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
பழைய எபிசோடு மாதிரி இல்லை, கமல்ஹாசன் இருந்தபோது சரியில்லை.
பார்வதியும் கமருதீன் பண்றது ஃபேமிலி ஷோவா? ஃபேமிலி உட்காந்து உட்காந்து பாக்குற மாதிரி இருக்கா? நீங்களே சொல்லுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஒரு பிக் பாஸ் பார்க்குறீங்களா?
நான் ஆக்சுவலாக பிக் பாஸ் பார்க்குறது இல்லை. ஆனால் வந்து நான் மீம்ஸில் வச்சு பார்க்குறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இந்த பாரு கமருதீன் அந்த ரிலேஷன்ஷிப்லாம் அது ரியலாகவே தெரியலை எனக்கு. ஆனால் அதெல்லாமே சின்ன குழந்தைங்களுமே வீட்டில் பார்க்குறாங்க. So I think it should be avoided. ஓகேவா? அதனால் ஸோ விஜய் டிவியுமே அது கொஞ்சம் கேர் பண்ணணும்.
விஜய் சேதுபதி.
ஆமாம், Vijay T V plus Vijay Sethupathi as a ஹாஸ்டாக he should care care for the people. அவங்க வந்து அதை கேர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, இப்போ ஒரு வீட்டில் நடக்கிறத அது வெளியே காட்டுறதுங்கிறது எந்த எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்ன்றாங்க.
பார்த்தாலே தெரியுது அது ஸ்கிரிப்டட் தான்ட்டு. அது ஸ்டில் அது வந்து மக்களை போய் அடையணும் அப்படிங்கிறது பண்ணுறாங்க. அதுவும் தப்பான முறையில் போய் அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து சுத்தமாக சரியில்லைன்னு நான் சொல்லுவேன்.
போன சீசன் வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நல்ல ஒரு கேம் நல்லா இருந்துச்சு. இந்த சீசன் ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போகுது, குழந்தைங்கலாம் பார்க்குற மாதிரி இல்லை. இந்த கமருதீன் பாரு பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் தான். இது நார்மல் பிக் பாஸ் ஷோ மாதிரியே இல்லை, வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
இப்போ அவங்க இடையில சண்டை போடுறாங்க ஒன்னு.
ஆமா, எப்போ சண்டை போடுறாங்கன்னா எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியல, திடீர்னு சேர்ந்துக்கிறாங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போகுது இந்த சீசன், ரொம்ப ஒஸ்ட் சீசன்.
அப்படின்ட்டு இப்போ பெஸ்ட் கண்டஸ்டன்ட் இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னா
சபரி. இல்ல, கேம்ஸ் பொறுத்த வரைக்கும் சபரி நல்லா பண்றாங்க.
கானா வினோத்?
ஆ, அவரும் ஓகே. வினோத் ஆர் சபரி,
அவங்க ரெண்டு பேர் தான் அப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு பிள்ளை சின்ன பிள்ளைங்களை பாதி இது பாதிக்குது?
ஜஸ்ட் இந்த மாதிரி கமருதீன் பாரு உங்க பண்ற இதுதான், மித்தபடி ஓகே.
அதிகமாக இப்போ மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் ஸ்கூல் பசங்க தான் பார்க்குறாங்க அது.
ஆமாம்.
என்ன ஒன்று அதில் நிறைய பார்க்கக்கூடாத விஷயம்லாம் வருது.
ம்.
அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ குறிப்பாக இந்த சீசனில் யார் அப்படின்றீங்க?
இந்த சீசனில் ரொம்ப மோசமாக இருக்குது. ஷோவே அவ்வளோ அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு குழந்தைங்க பார்க்குற மாதிரி, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்க்குற மாதிரி இது பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆன்லைனாக ஓப்பனாக காட்டுறாங்க எல்லாத்தையும்.
ம்
அது தேவையில்லைன்னு நினைக்கிறோம். இந்த எவ்வளோ இருக்குது பா காட்டுறதுக்கு.
ம்
அது மாதிரி என்ன யூஸ்ஃபுல்லாக ஒன்று பண்ணால் கொஞ்சம் பசங்களுக்கும் ஒரு இதுவாக இருக்கும்.
அது ஒரு கேம் ஷோ மாதிரியே இல்லை.
கேம் ஷோ மாதிரி கிடையாது.
ம்
நம்ம ஃபேமிலியில் என்ன நடக்கணும் அது அங்கே நடக்குது.
ஆ
அதை ஒரு இதுவாக காட்டுறாங்கல்ல. அது
பிக் பாஸ் எனக்கு வந்து இப்போ பிடிக்கவே இல்லை, அதுதான் உண்மை.
ஆ ம்
ஏன்னா ஃபஸ்ட் டைம் இருந்த பிக் பாஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
எப்போ எப்போ போடுவாங்க, எப்போ நெக்ஸ்ட்டு பிக் பாஸ் எப்போ வரும், முடிய போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஃபீல் இருக்கும்.
ம் ஆமாம்,
இப்போ ஏன் பிக் பாஸ் போடுறாங்கன்னே தெரியல, அது வந்து நல்லாவே இல்லை.
அந்த அளவுக்கு தான் இருக்கு.
சீசன் த்ரீ நல்லா இருந்தது.
ம்
Season three first second third இது வரைக்கும் தான் நல்லா இருந்தது பிக் பாஸ்.
தேர்டு சூப்பர். ஆ
அதுக்கப்புறம் பிக் பாஸ் கண்டிப்பாக எல்லா பிக் பாஸுமே மோசம் தான், எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஹோஸ்ட் விஜய் சேதுபதி பிடிக்கல.
அவரும் எனக்கு பிடிக்கல, உண்மைதான்.
கமல் தான். கம்
கமல் தான் அவர் வந்து கரெக்டாக நியூட்ரலாக பேசுவார்.
ஆ
இவர் வந்து என்னன்னா இவர் ரூடாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
ஓ
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வந்து அவர் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசுகிற மாதிரியும், இவர் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, யாரும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அதுதான்.
ம் அப்படி இருக்கும், கண்ட்ரோல் பண்ணணும். ம்
அவங்க ஒரு கண்டஸ்டன்ட் தான், இவர் வந்து அங்கே ஒரு ஹோஸ்ட் தான், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒரு ஹோஸ்ட் ரெண்டு பேரும் சம்பளம் வாங்கிட்டு வேலை.
ரெண்டு பேருமே சம்பளம் வாங்கிட்டு ஒர்க் பண்ணுறவங்க தான். இவர் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதும், அவங்க வந்து
ம் பயப்படுற மாதிரி இருக்கிறது
பயப்படுற மாதிரியும் அந்த மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணுறது வந்து நல்லாவே இல்லை. எனக்கு இந்த பிக் பாஸே பிடிக்கல.
நல்லா அதில். அதாவது ஃபஸ்ட்டு சீசன்லாம் நேச்சுரலாக இருந்துச்சு. கமல் திட்டுறது கூட திட்டாத மாதிரி, நம்ம வீட்டில் அம்மா எப்படி திட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி இருந்தது.
ம் ம்
இப்போ இருக்க பிக் பாஸ் சீரியஸாகவே பிக் பாஸ் பார்க்கவே பார்க்காதீங்க யாருமே தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்படிங்கிற ம் இருக்கு. இப்
ஏன்னா சின்ன பசங்க கூட யாருமே பார்க்குற மாதிரி இல்லை. மோஸ்ட்லி விஜய் டிவினா ஓகே, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச சேனல்னா எல்லாருக்கும் பிடிச்ச சேனல் விஜய் டிவி தான்.
ம் ம்
ஆனால் அதில் இந்த ஒரு ஷோ மட்டும் எனக்கு பிடிக்கல. கண்டஸ்டன்ட் யாருமே எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை.
ம்
நிறைய திறமையான கண்டஸ்டன்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ம் ம்
இவங்கெல்லாம் எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியல.
ம்
இவங்க வந்து சும்மா இவங்க எல்லாமே வந்து ஒரு பே பண்ணுறதுக்காக அவங்க வந்து உள்ளே வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்க வேலை வாங்குற மாதிரி இருக்குது.
ம்
ரியலாக யாருமே ரியலாகவே கிடையாது.
ம்
எக்ஸாம்பிள் வந்து எல்லா கண்டஸ்டன்ட்டுமே நான் சொல்லுவேன், வாட்டர் மெலனாக இருக்கட்டும், பாரு, அப்படி எல்லாருமே வந்து நார்மலாக அவங்க எல்லாருமே ஆக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
இந்த வாட்டர் மெலனாக இருக்கட்டும், பாரு. ம் ம் ஓகே மேம், மெயினாக இப்போ ஒரு வீட்டில் நடக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஒளிபரப்புறாங்க.
உண்மை யாருமே ரியலாக இல்லை.
வீட்டில் சின்ன குழந்தைங்களும் பார்க்குறாங்க. அங்கே லேடிஸோ ஜென்ஸோ எல்லாமே எப்படி இருக்காங்களோ அதை அப்படியே காட்டுறது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்?
இல்லை, அது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை.
ம்
நம்ம முன்னாடிலாம் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ம் ம்
டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க.
ம்
அந்த ஸ்டார்டிங்லலாம் வந்து நிறைய கேம்ஸ் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ம்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளே ஓடி வந்து ஓ இந்த கேம்ஸ்ல எல்லாம் யார் வின் பண்ணுவா, யார் இது பண்ணுவா, எவ்வளோ அந்த காருக்குள்ளே ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து கார் சீன் வைக்கும்போது தான் செம்மையாக இருந்தது.
ம் சூப்பராக. ம்
கார்லேருந்து யார் தான் வெளில வருவா, எல்லாரும் அவ்வளோ ஸ்நேகன் இவங்கெல்லாம் அவங்களாம் ரொம்ப டஃப்பான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க.
சிநேகன்.
அது வந்து ரியலாகவே சூப்பராக இருந்தது. செகண்டு சீசனுமே நல்லா இருந்தது. சைக்கிள் ஓட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு ஒரு இதெல்லாம்.
ம்
இப்போ வந்து எதுக்கு பிக் பாஸ் இருக்குன்னே தெரியல. சீரியஸாக ஏன் வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இது சும்மா ஆக்வர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட்
அவங்களோட காஸ்டியூம்ஸும் அந்த அளவுக்கு இல்லை. காஸ்டியூம்ஸ் யாருமே ஒரு ஒரு நீட்டான காஸ்டியூம்ஸ் போடலை. அது ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குது. அங்கே இருக்க எல்லா கண்டஸ்டன்ஸுமே வந்து உண்மையிலே ரியலாக இருக்காங்களா, இல்லை வந்து அவங்க சம்பளம் கொடுக்கறதுக்காக எல்லாருமே ஆக்ட் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியல. அதனால அதை பார்க்குற மாதிரியே இல்லை. பிக் பாஸே பார்க்குற மாதிரி இல்லை.
லாஸ்ட் டைம் இப்போ பிக் பாஸ் டென் அடுத்த சீசனில் வருதுன்னா என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்?
என்ன மாதிரி சேஞ்சஸ்னால் வந்து எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்கணும். ரியலாக இருந்தால் ஓகே தான். பிக் பாஸ் எல்லா ஷோஸுமே வந்து ஓரளவுக்கு ரியலாக இருக்கும். அது இது வந்து ரொம்ப ரியலாகவே கிடையவே கிடையாது.
ஓவியாலாம் இருக்கும்போது
ஆமாம், அவங்கெல்லாம் வந்து ரியல் கண்டஸ்டண்ட்டாகவே இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா பிக் பாஸ்ல வின்னர்னு நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது ரியலாக அவங்கெல்லாம் காம்பீட் பண்ணி வரணும். அதுதான் வந்து வின்னர்.
ம்
யாருமே வந்து காம்பீட் பண்ணாமல் சும்மா ஓகே லவ் பண்ணா அந்த மாதிரி அது மாதிரி ஒரு மாதிரி பேடான ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் உள்ள நடக்குது.
Love பண்ணா okay.
அது பிடிக்கல.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு பசங்களுக்காக இருந்தாலும் இப்போ ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க க்ரோத் ஆகிட்டு வரும்போது அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு நெகட்டிவாக தோணும்.
ம்.
ஓகே இந்த மாதிரி நடந்துக்கலாம், அந்த மாதிரி நிறைய எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பிக் பாஸ்ல கொண்டு வந்துட்டு எல்லாருமே பார்க்குற மாதிரி வச்சாங்கன்னா ஷுவராக பிக் பாஸ் இன்னுமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அந்த first season, second season, third season மாதிரி இருந்தாலே ஓகே தான்.
ஓகே.
சூப்பராக இருக்கும். அந்த கேம்ஸாக இருக்கட்டும், கண்டஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த மாதிரி நார்மலாக எல்லாரும் நார்மல் பீப்புளும் கொண்டுட்டு வரலாம். அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கண்டஸ்டன்ட் வந்து நல்லா இருக்கும். சும்மா யாருமே எதுவுமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே கொண்டு வந்து இவங்கெல்லாம் ஒரு காம்படிட்டர், ஓகே அவங்களும் காம்படிட்டராக ஏற்றுக்கலாம். ஆனாலும் அங்கே இருக்க அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியல.
லாஸ்ட் ஹோஸ்ட்
ஹோஸ்ட் அவர் சேதுபதி ஓகே, அவர் தான் நல்லா தான் பண்ணுறாரு.
ம்.
ஆனாலும் அவர் என்னமோ அவங்க எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு வந்து வேண்டாமேன்னு தோணுது எனக்கு. நார்மலாக அவங்க கிட்ட பேசலாம், இவங்க வந்து என்ன ஏன் இப்படி பண்றீங்க, என்ன ஒரு மாதிரி ரூடா பிஹேவ் பண்ற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
ம். இருக்கு.
அது அவங்களுக்கு அந்த மாதிரி ரோல் கொடுத்துருக்காங்களா இல்ல அவர் ரியலாவே அந்த மாதிரி ஆக்ட் பண்றாரான்னு நமக்கு தெரியல.
ம். ஓ அந்த மாதிரி.
ஆமா, அவரோட ஓன் கேரக்டர் இருக்கும்ல, இல்ல ஒரு ரியலாவே அவர் பண்றாரா இல்ல நீங்க இந்த மாதிரி வந்து பண்ணுங்க அப்படின்னு அவங்க புஷ் பண்றாங்களான்னு நமக்கு. இப்போ நம்ம அந்த ஃபிஃப்டீன் கண்டஸ்டன்ஸ் தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வந்து இப்போ ஜ ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதி சாரையும் நம்ம வந்து அதுல நிறைய அவ அவரை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம்.
ப- பழைய எபிசோடு மாதிரி இல்லை. கமல்ஹாசன் இருந்தபோது இப்போ இருக்கிற விஜய் சேதுபதி சரியில்லை. கண்டென்ட்ஸ் தான், கண்டென்ட் சரியில்லை.
எதனால என்னை பொறுத்தவரையிலும் கண்டென்ட்டும் நல்லா இல்லை, கண்டெஸ்டன்ட்டும் நல்லா இல்லை, ரெண்டுமே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து சின்ன பசங்க பார்ப்பாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஷோ மாதிரி தெரியல. இம்பேக்ட் ஆகும்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு நாலு பேர் உட்காந்து பார்க்குறோன்னா நம்ம கூட பசங்களும் சேர்ந்து பார்ப்பாங்க இல்லையா டிவி. அப்போ அவங்களுக்கு அது அதுலேருந்து சில பேட் கண் இது கிடைக்கலாம். அதனால் வந்து என்னை பொறுத்தவரையிலும் இந்த சீசன் வந்து பெருசாக ஒரு இது இல்லை. லாஸ்ட் சீசன் கூட ஓரளவுக்கு ஓகே தான், ஆனால் இந்த சீசன் பெருசாக இது இல்லை. சில ஒன்று ரெண்டு விஷயம் தான் ப்ளஸ், மற்றதெல்லாம் நெகட்டிவ்ல தான் நான் நினைக்கிறேன்.
இது என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன்.
இந்த சீசன் கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக கன்ஃபியூஷன்ஸு, ஒரே ஃபைட்டிங், ஓவர் ஃபைட்டிங்கு. கண்டென்ட்டே வந்து என்னன்றதுனா கண்டென்ட்டுக்காக தான் அந்த ஷோவே நடக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் ரியாலிட்டியாக நான் ரியலாக சொல்லணும்னா இதுதான். இந்த ஓவர் ஃபைட்டிங் தான். ஃபைட்டிங் ஓகே தான், அது ஓவராக இருக்குது இந்த சீசனில். அது மட்டும் தான் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இது ஃபுல்லாக ஃபேமிலி ஷோவாக பா கொண்டு போக பார்க்குற மாதிரி இல்லை ஃபுல்லி இந்த சீசன். பார்வதியும் கமருதீன் பண்ணுறது ஃபேமிலி ஷோவா? ஃபேமிலி உட்காந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? அதில் பேசுகிற கண்டென்ட் பாருங்கள். அவங்க டச்சு அது வந்து டச்சே சரியில்லை அப்படின்றாங்க. ஒரு டச்சு சரியில்லாத ஃபீல் பண்ணவங்க அவங்க எப்படி லவ்வுக்கு கொண்டு போவாங்க? ஸோ வந்து இது மாதிரி நிறைய அன்வான்டாக இருக்குது. கண்டென்ட்டுக்காக தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுமே வந்து இந்த லவ் கண்டென்ட்டே போகும்போது நம்மளும் வந்து கிட்ஸை வச்சுட்டு வாட்ச் பண்ண அந்த மாதிரி தான் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.